எல்லாம் பார்த்திருப்பீங்க. எப்படி எதிர்த்த பாத்தீங்களா?
எங்க கொஞ்சம் சொல்லுங்க பார்ப்போம்.
மிகப்பெரிய ஒரு 100 அடி உயரத்துக்கு பெரிய கயறு.
சரி.
அங்க வந்து ஒரு 20 அடி சுற்றளவுக்கு பெரிய காற்றழுத்த பலூனு.
ஆ.
அதுல பாத்தீங்கன்னா இங்க இருந்து பார்த்தா சேட்டலைட்ல தெரியும் நடுவர் அவர்களே, கோபேக் மோடி.
சேட்டலைட்ல இருந்து தெரியும்.
சேட்டலைட்ல தெரியும்.
ஆ.
அமெரிக்கா உளவுத்துறை அதை வாட்ச் பண்ணியிருக்கான்.
டாடா டாடா டாடா. அமெரிக்கா வரைக்கும் எதிர்ப்பு பேச்சு போயிடும்.
இங்க கோபேக் மோடி அப்படிங்கிறத அமெரிக்க உளவுத்துறை சேட்டலைட் மூட்டை வாட்ச் பண்ணி உலக நாடுகள் எல்லாம் சொல்லியிருக்கான்.
ஆ. சரி. ஆ.
ஆரியத்தை திராவிடம் தமிழ்நாட்டில் மிக உயரமாக இழுத்துக் கொண்டிருக்கிறது அப்படின்னு.
அப்ப அந்த உயரம் அப்போ கணக்கிட்டு இருக்கிய அப்ப.
இது போதாதா? இதெல்லாம் மற்ற பேச்செல்லாம் விடுங்க நடுவர் அவர்களே.
டாடா. ஆ.
இந்த உயரத்தில் எதிர்ப்பதற்கு யாருக்காச்சும் துணி இருக்கா உங்களுக்கு?
இல்ல.
அது எங்களால் மட்டும்தான் முடியும், திராவிடத்தால தான் முடியும்.
ம். அது
அதை நீங்க முதல்ல உணர்ந்துக்கோங்க. தீர்ப்பு சொல்றதுக்கு முதல்ல இதெல்லாம் பார்த்துக்கோங்க, நோட் பண்ணிக்கோங்க, குறித்து வைத்துக் கொள்ளுங்க.
ஆ. சரி சரி. அதானே. ஆ. அதான்.